நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா today serial review Gowri Gowri சீரியலாக அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுது இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் முதல் முறை யாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டர் பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை நம்மளோட தேவாவை பிடிக்குமாட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நம்மளோட வில்லன் வெள்ளி கேரட்டில் கூடிய நம்மளோட அர்ஜுன் பிடிக்குமா, இல்லை ஆவுடையப்பனை பிடிக்குமா, இல்லை ஜனாவை பிடிக்குமா, இல்லை அகிலா காவேரி மற்றும் இந்த வீணா போன வீணாவை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலில் இப்போ என்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடந்துட்டு இருக்குதுன்னா, நம்மளோட அசோக்கும் துர்காவுக்கும் வந்து சாந்தி முகூர்த்தத்துக்கான ஏற்பாடெல்லாம் பலம் தடபுடலாக வந்து நம்மளோட தேவா பண்ணிட்டு இருக்கிறாரு. அதை எப்படியா ஒன்று தடுக்கணும்னு சொல்லிட்டு நம்மளோட வீணா போன வீணாவும் மொத்தம் ஆவுடையப்பனோட ஜமீன் குடும்பம் மொத்தமாக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் இந்த சதியெல்லாம் காதில் வாங்கிட்டு நம்மளோட சத்யா டாக்டரால் அமைதியாக இருக்க முடியல. கடைசியில் நம்மளோட அசோக்கையும் துர்காவையும் கூப்பிட்டு வச்சு பேசி சாந்தி முகூர்த்தத்தை தடுத்து நிறுத்துறதுக்கான முயற்சி நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்மளோட தேவா சத்யா அன்னிக்கிட்டே கேட்கலாம்னு சொல்லிட்டு கேட்கும்போது சத்யா வந்து சரி ஓகே நடக்கட்டும்னு சொல்லிட்டு தலையாட்டிட்டாங்க. அந்த விஷயத்தினால வந்து நம்மளோட சத்யாவுக்கு மறுபடியும் ஒரு ஆபத்து அன்றைக்கி நைட்டு. அது என்னன்னா இவங்க வந்து எப்படியோ ஒன்று தலகாணி வச்சு மூச்சு திணறல் ஏற்படுத்தி கொல்லலாம்னு முயற்சி பண்ணும்போது நம்மளோட கனகதுர்கியம்மனால் அனுப்பப்பட்ட ஒரு பாம்பை வச்சு, அதாவது ஆதி நாகன்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சு இவங்களை வந்து போட்டு தள்ளுறதுக்காக முயற்சி பண்ண போகிறாங்க. இந்த விஷயம் தான் இப்போ நடக்க போகுதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். எப்படி பார்த்தாலும் நம்மளோட கனகதுர்கியம்மன் ஏற்கனவே சத்தியம் பண்ணியிருக்கிறாங்க. அதனால சத்யாவுக்கு எப்பவுமே பாதுகாப்பாக இருப்பான்னு சொல்லிட்டு அந்த விஷயம் நடக்க போகுதுன்னு நான் இப்போ நினைக்கிறேன். கூடிய சீக்கிரம் நம்மளோட ஆவுடையப்பனுக்கு கனகதுர்கியம்மனால மறுபடியும் ஒரு ஆபத்து வரப்போகுது. ஏன்னா துர்கா விஷயத்தில் தான் தலையிடக்கூடாது, ஆனால் சத்யா விஷயத்தில் தலையிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for.